ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒன் வீக்காக வந்து உடம்பு சரியில்லாததுனால வீடியோ அப்லோட் பண்ண முடியல, அதனால் லேட் ஆயிடுச்சு. ஸோ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வஞ்சர மீன் வாங்கிட்டு வந்தோம் சண்டே அன்றைக்கி. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஒரு பெரிய மீன் 500, 600, 700 சொன்னாங்க. லாஸ்ட்டாக 500க்கு கொடுத்தாங்க. ஸோ வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி நான் எங்கள் மாமி ஊரில் எப்படி மீன் குழம்பு வைக்கிறாங்களோ அந்த மாதிரி செய்ய போகிறேன். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி வெட்டி வச்சுக்கோங்க. முருங்கைக்காய் ஒன்றே ஒன்று தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ மீன் குழம்புல முருங்கைக்காய் இல்லாமல் செய்ய மாட்டாங்க. இல்லைன்னா கத்திரிக்காய் ஏதாவது போட்டு தான் செய்வோம். ஆனால் விலை அதிகமாக இருக்குது முருங்கைக்காய். எங்கள் ஊரில் ஃப்ரீயாகவே கிடைக்கும், மரத்துலேருந்து பறித்து குழம்பு வச்சுருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன காயே வந்து 15 ரூபா 20 ரூபா சொல்லி விற்கிறாங்க. 3 முருங்கைக்காய் 50 ரூபா கூட சொல்கிறாங்க மார்க்கெட்டில். ஸோ நான் ஒன்றே ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியில் கொஞ்சம் வெங்காயத்தை மட்டும் வச்சுட்டு மீதி இருக்கிற எல்லாத்தையும் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்குங்க. கூடவே தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பிணையணும். கை கொஞ்சம் காந்தும். கழுவுனதுக்கப்புறம் சோப் போட்டு நீங்கள் எண்ணெய் லைட்டாக தடவி விடுங்க, அந்த காந்தல் கம்மியாயிரும். ஸோ நம்ம கையால் தான் பிணைய போகிறோம். ஊரில் இப்படி தான் மீன் குழம்பு செய்வாங்க. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுவாங்க. நான் சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வரல மார்க்கெட்டில், அதனால நான் பெரிய வெங்காயமே எடுத்துக்கிட்டேன். ஸோ 2 பெரிய வெங்காயம் 2 தக்காளி எடுத்திருக்கேன், நல்லா பெருசு பெருசாக. முடிஞ்ச அளவு கையில் நல்லா பிணைஞ்சு விடுங்க, நல்லா மசிச்சிருங்க. நல்லா அந்த வெங்காயம் தக்காளியில் இருக்கிற சாரெல்லாம் வந்து இறங்கணும். நம்ம உப்பு போட்டு பிணையிறோம். இந்த மாதிரி பிணைஞ்சதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் எப்பவும் போல் மீன் குழம்பு தூள் வீட்டில் அரைச்சது எடுத்திருக்கேன். குழம்பு திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம 6 கரண்டி 7 கரண்டி சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாவும் போட்டு பிணைஞ்சிடலாம். இந்த மாதிரி செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம புளி தண்ணியை சேர்த்து கரைக்க போகிறோம். நம்ம எந்த பாத்திரத்தில் மீன் குழம்பு வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. ஸோ நான் இந்த பாத்திரத்தில் எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நான் கரைச்சி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம எப்படி தாளிக்கிறோம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சமாக வெந்தயம் கூடவே சோம்பு போட்டு நல்லா தாளிச்சிடலாம். நம்ம கொஞ்சம் தனியாக வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா ப்ரௌன் கலரில் வரணும், தீஞ்சிடக்கூடாது, ஒயிட்டாகவும் இருக்கக்கூடாது. ஸோ நல்லா பொரித்த பிறகு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு குட்டியாக எடுத்து வச்சிடலாம், சின்ன கிண்ணத்தில் அந்த மாதிரி. ஸோ குழம்பு கரைச்சி ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி வந்தோடனே எடுத்துருங்க. ஸோ அதே எண்ணெயில் முருங்கைக்காய் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். நம்ம இன்றைக்கி வஞ்சர மீனை வந்து பொரித்து தான் போட போகிறோம். பெரிய மீன்றதுனால பொரித்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தாளித்த பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்ப இதில் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால், தண்ணி தேங்காய் பால்லையே தலைப்பால் தனியாக தண்ணி பால் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ தண்ணிப்பால் எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அதில் கூட நம்ம குழம்பு வந்து கரைக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து வெறும் கெட்டிப்பால் கொஞ்சமாக எடுத்ததுனால நான் வந்து தண்ணியிலேயே கரைச்சிட்டேன் குழம்ப. கெட்டியான தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ மீன் வந்து கழுவியாச்சு. கழுவுன மீனை நம்ம உப்பு மிளகாத்தூள், குழம்புத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து பெரட்டிட்டு எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். குழம்பு கொதித்த உடனே நம்ம பொரித்த மீனை வந்து எடுத்து நம்ம குழம்புல போட போகிறோம். பெரிய மீன்னால நம்ம பொரித்து போடுறோம். ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப குக் பண்ண வேணாம். ஒரு 80% கொஞ்சம் முறுவலாக இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வர மாதிரி வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பொரித்து எடுத்தாச்சு. குழம்பும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம், பொரித்து வச்சுருக்க வஞ்சர மீனை குழம்புல சேர்க்க போகிறோம். குழம்புல சேர்த்து ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கெட்டி தேங்காய் பாலை ஊற்றிட்டு மல்லித்தூள் மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ஊர்லேயே வந்து வித்தியாச வித்தியாசமாக மீன் குழம்பு நிறைய செய்வாங்க. நான் எங்கள் மாமிக்கிட்ட வந்து 1 2 3 தான் கற்றுக்கிட்டு வந்திருந்தேன். ஒன்று வந்து பொரிச்ச மீன் குழம்பு வைப்பாங்க, இன்னொன்று தீச்சக்கறின்னு சொல்லுவாங்க, இல்லை காரல் மீன் வாங்கினா வந்து மிளகு தண்ணின்னு சொல்லிட்டு ஒரு மீன் ஆனால் வைப்பாங்க, அப்புறம் சுட்டு பெனஞ்சானன்னு வைப்பாங்க. ஸோ வந்து ராமநாதபுரத்தில் மீன் தான் ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மீன், அதுவும் டேஸ்ட்டான மீன் நிறைய கிடைக்கும். நான் ஊருக்கு போயிருந்தால் இன்ஷால்லா vlog எடுத்து போடுறேன், ஷேர் பண்ணுறேன் உங்களோட. ஸோ இப்போ நான் சென்னையில் இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் குறிப்பிட்ட மீன் தான் சாப்பிடுவாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கெட்டியான தேங்காய் பால். நான் தலைப்பால் மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து இந்த தேங்காய் பாலை சேர்த்துட்டு இன்னொரு 2-3 மினிட்ஸ் அடுப்பில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுவையான சூடான வஞ்சர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக சூப்பராக இருந்தது. செம்ம டேஸ்ட்டு, அட்டகாசமாக இருந்தது. ஸோ வஞ்சர மீன் குழம்பு, மீனானம், அப்புறம் மீன் பொரிச்சு சாப்பிட்டாச்சு. ஸோ இதுதான் ஃபைனல் ஸ்டேஜு. நம்ம வந்து அந்த தேங்காய் பால் ஊற்றணும் இல்லையா, அதுக்கப்புறம் தாளித்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா கிண்ணத்தில், அதையுமே நம்ம என்ன பண்ணணும்னா இந்த குழம்புல சேர்த்துடணும் லாஸ்ட்டாக ஃபைனலாக. இது மட்டும் இல்லைங்க, எப்போவுமே எங்கள் வீட்டில் ஒரு நான்வெஜ் செஞ்சோன்னா அது குழம்பு பொரிச்சு அது கூட ஒரு பொரியல், ரசம், கிட்டத்தட்ட வந்து ஒரு 4-5 ஐட்டம் வந்துடும். ஸோ இன்றைக்கி கூடவே வந்து இறாலும் பொரிக்க போகிறோம். ஸோ வெங்காயம் தக்காளி டைம் இல்லாதனால பிளெண்டரில் கடகடன்னு சொல்லி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு 4 வெங்காயம் 3 தக்காளி எடுத்திருக்கேன் இறால் கிரேவி செய்கிறதுக்கு. ஸோ இறாலை நல்லா கழுவியாச்சு மஞ்சத்தூள் போட்டு. கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சிங்கன்னா அந்த தண்ணிலாம் வந்து வற்றிரும். அந்த வற்றின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எப்போவுமே நான்வெஜ் வாங்கினோன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வந்து அடுப்பில் போட்டு சுண்டி விட்டிங்கன்னா அந்த பச்சை வாடெல்லாம் போயிடும். ஸோ எது வாங்கினாலுமே சரி, இறால், ஈரல், கறி அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்து வதக்கலாம். கூடவே பச்சை மிளகா, புதினா மல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகட்டும். இறால் மீன் ரெண்டுமே ஒன்றா வாங்கிட்டு வந்துட்டோம். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எனக்கு இறால் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தெரியல. ஓகே தான், இதை விட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ரசம் வைக்க போகிறேன். கொஞ்சமாக புளியை ஊற வச்சிடலாம் தண்ணியில். ஸோ மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக சீரகம், மிளகு இல்லை அதனால் மிளகு தூள் சேர்த்துக்கிறேன் நான். கொஞ்சமாக மஞ்சத்தூள், 4-5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. ஸோ அம்மி இருந்தால் அம்மியில் தான் தட்டி வைப்போம். அம்மி இல்லாததுனால நான் மிக்ஸி ஜாரில் ரசம் வைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு லைட்டாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக வெங்காயமும் 2 தக்காளியும் சேர்த்து அதே மாதிரி 2 சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக ரசம் வச்சிடலாம். ஸோ ஒரு பாத்திரத்தில் புளி தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாதி மசாலாவை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீதி கொஞ்சம் மசாலா வந்து நம்ம எண்ணெயில் போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு எப்பவும் போல் கடுகு உளுந்து, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துப்போம். ஸோ நான் காஞ்ச மிளகாய் வந்து சுட்டு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து தீயில் சுட்டு நம்ம வந்து தண்ணியோடு சேர்த்து கரைச்சிடலாம். மிளகாய் காரத்துக்கு ஏற்ப மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்களும் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கோல்டு டைமில் நல்லாயிருக்கும் மிளகு ரசம். நல்லா காரசாரமாக ஃபீவர் டைம்லலாம் ரசம் சோறு தான் சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ ஒரு கடாயில் எண்ணெய் சூடானவுடனே மசாலா சேர்த்து தாளித்து விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 2-3 மினிட்ஸ் அடுப்பில் வச்சிங்கன்னா அந்த மாதிரி நுரை கட்டிட்டு வரும். கொதிக்க விடாதீங்க. ஸோ லைட்டாக மேலே நுரை மாதிரி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் ரசத்தோட மெத்தடு. கொதிக்க விடாமல் அந்த ரசத்தை வந்து கரெக்டான ஸ்டேஜில் இறக்கிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி தண்ணியாக போயிடும், நல்லா இருக்காது. ஃபைனலாக மல்லி இலையை சேர்த்து தூவி விட்டுட்டு ஸ்லோவில் வச்சிடலாம். ஸோ இறால் கிரேவியும் ரெடி ஆயிருச்சு. தண்ணி நல்லா வத்திருச்சு. இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். நான் எண்ணெயில் ஃப்ளேவருக்காக கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். ஃபைனலாக பெப்பரை வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி தான் இறால் தொக்கு செய்வேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் சூப்பராக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரசம், இறால் பொரிச்சு, மீன் பொரிச்சு, மீன் ஆணம் சூப்பராக சாப்பிட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஃப்ரிட்ஜில் வந்து ஃபுல்லாக இருந்ததுனால வெஜிடபிள்ஸ் வந்து ஸ்டோர் பண்ண முடியல அப்படின்னு. அதோட கண்டினியூஷன் தான் இது. பழைய ஃப்ரிட்ஜு கெட்டு போயிருந்ததுனால புது ஃப்ரிட்ஜு வாங்கியிருந்தோம். புதுசு வந்து நான் வேர்ல்பூலில் வாங்கியிருந்தேன். மேலே வந்து ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தது. இல்லை உங்களுக்கு தேவைப்படும் போது ஃப்ரீசரை வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் மாற்றி யூஸ் பண்ணிக்கலான்னு நான் செக் பண்ணி பார்த்தேன். வெஜிடபிள்ஸ் அதிகமாக இருந்ததுனால ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி நெக்ஸ்ட் டே பார்க்கும் போதும் ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரியே இருந்தது. ஸோ ஆப்ஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends, thank you.